ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளாக மகாபெரியவருடைய அருமைகள், பெருமைகள், அவருடைய வாழ்வியல் சிந்தனைகள், அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான விஷயங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் பெரியவரை நெகிழ வைத்த மனிதர். பொதுவாக இப்போ kancheepuram த்துக்கு போய் பெரியவருடைய இன்றைய பிருந்தாவனத்தை சேவிச்சாலே நம்மெல்லாம் நெகிழ்ந்து போயிடுவோம். தீபாரதனை பார்த்தா கண்ணில் ஜலம் வந்துடும். அந்த பிருந்தாவனத்தை நமஸ்காரம் பண்ணிவிட்டு புது பெரியவா கையால் ஒரு அக்ஷதையோ குங்குமமோ கல்கண்டோ வாங்கிட்டு வந்தால் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்ததும்போம். ஓரிகைக்கு போனால் ஆனந்தம் அடைவோம், தேனம்பாக்கத்துக்கு போனால் கொண்டாடுவோம். இப்படி பெரியவர் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமும் நெகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் பெரியவரையே நெகிழ்ச்சி அடைய செய்த ஒரு சம்பவத்தை சொல்ல போகிறேன். பெரியவா இசை, நடனம், கலை இதற்கெல்லாம் பெரிய ஒரு ரசனை மிக்கவர் சுவாமி. பெரிய பெரிய ஸ்காலர்ஸோடெல்லாம் உட்காந்து அந்த துறை பற்றி பேசக்கூடியவர். அந்த வகையில் பெரியவா அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார், உங்களுக்கு தெரியும். அரியக்குடியினுடைய பாட்டுங்கிறதே அரிய பொக்கிஷம். தேன்கான இசை, மண்ணையும் குயிலையும் மயிலையுமே உருக்கக்கூடியது அரியக்குடியினுடைய கச்சேரி. ஒரு நாள் அரியக்குடி பெரியவாளை பார்த்து சேவிக்க வருகிறார். அரியக்குடிகிட்ட சொல்கிறார், இந்த நல்ல குரு சிஷ்ய பரம்பரைக்குங்கிறதுக்கு நீ பெரிய எடுத்துக்காட்டு, ஒரு பாரம்பரிய பரம்பரையில் வந்துட்ட, சங்கீதத்தை நல்லபடியாக வளர்த்து கொண்டு போகிற, உன் பேருன்னு சொன்னாலே எல்லாருக்கும் பேரு புகழ் மகிழ்ச்சியாக இருக்குது. நீ வாழையடி வாழையாக அடுத்து ஒரு நல்ல இந்த வித்வத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும், தயார் பண்ணணும், எல்லாம் செய்யணும். அதனால் நீ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீன்னா, நல்ல ஒரு சிஷியனை உருவாக்கணும் அப்படின்னு பேச தொடங்கியவர். இந்த நிறைய பேர் தமிழ் பாடல், தெலுங்கு கீர்த்தனை இதெல்லாம் பிரித்து பார்க்குறா. தமிழ்காரா தெலுங்கு கீர்த்தனைகளை கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுக்கணும், தெலுங்குக்காரா தமிழ் பாடல்களுக்கு மரியாதை கொடுக்கணும். தெரியாத புரியாத சம்பந்தமில்லாத விஷயங்களை தெரிஞ்சு அறிஞ்சு ஊர்வம்பெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய மனித சமூகம் தெரியாததை அர்த்தபுஷ்டியான நிறைய விஷயங்கள் உள்ள அந்த இசையை தெரிஞ்சுக்கணும். அதனால் இசையில் பேதமெல்லாம் கூடாது. மனிதன் எப்படி ஒருவனாக இருக்கணுமோ அதுபோல் இசையும் நேர்கோட்டில் இருக்கணும். ஒரு குரு தன்னுடைய நல்ல சீடனை உருவாக்கணும், சீடன் குருவுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அதுவும் குரு துரோகியாகவே இருக்கக்கூடாது. தனக்கு 4 சிஷ்ய கோடின்னா 4 சிஷ்ய கோடிக்கும் சம்பாவனையை கரெக்டாக கொடுக்கணும், 4 சிஷ்ய கோடிக்கும் அன்பு செலுத்தணும், 4 சிஷ்ய கோடி மேலேயும் சரியாக வித்வத்தை கற்றுக் கொடுக்கணும், 4 சிஷ்ய கோடிட்டையும் பாகுபாடு பார்க்கக்கூடாது, 4 சிஷ்ய கோடியும் அன்பாக நடத்தணும், இவாளும் குரு மேலே உண்மையாக பக்தியாக இருக்கணும் அப்படின்னு குரு பரம்பரா பற்றி நிறைய பேசிகிட்டே வந்தார். அரியக்குடிக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி, அப்படியே விடைபெற்றுட்டார். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய செய்தி தான் அப்படி உள்ளத்தை புரட்டி போட்டுரும். 1961 தேவக்கோட்டையில் பெரியவா முகாம் இருக்கு. அவங்களுக்கு தெரியும், நகரத்தார் இருக்கக்கூடிய பகுதி. நகரத்தார் கொண்டாடிய மகான் நம்முடைய காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அப்போ காஷ்டான மௌனம் அப்படின்னு பேர். அப்படியே மரக்கட்டை மாதிரி மனிதன் உட்கார்ந்திருப்பார். ஒரு ஓமைக்காக சொல்கிறேன். அங்கத்தில் பெரிய அசைவு இருக்காது, மரம் செடி கொடி மாதிரி அந்த இலதலையாத அசையும் அப்படியே மரம் இருக்கிற மாதிரி காஷ்டான மௌனம். பேச மாட்டார், பார்க்க மாட்டார், இது பண்ண மாட்டார், அமைதியாக இருப்பார். இது பல நாள் கண்டினியூ ஆகுது. எல்லாரும் துடிச்சு போகிறா மரத்தில் இருக்க, இப்படி அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாமல் காஷ்டான மௌனம் இருக்காரு, இப்படி ஓடிண்டே இருந்திருக்கு. அப்போ ஒரு நகரத்தார் கும்பல் நிறைய அங்கேருந்து வந்தவா பூ பழம் தட்டு இதெல்லாம் வச்சுட்டு அப்படி நமஸ்காரம் பண்ணும்போது ஒருத்தர் உச்சரிப்பு சத்தமாக சொன்னாராம். சொன்ன டயத்துக்கு நம்ம பெரியவாளை பார்க்க வரணுன்னா வரணும்னு. இதுக்கு இடையில தேவக்கோட்டைக்கு அரியக்குடி வந்திருக்காருன்னு பார்க்க போனானா சட்டுன்னு முழிச்சுட்டாலாம் பெரியவா. ஜாடையில் சொல்லி அரியக்குடியை வர சொன்னாராம். ஒரு பாழடைந்த வீட்டினுடைய ஜன்னலுக்கு உட்பகுதி பெரியவா முகாம், ஜன்னலுக்கு வெளியில் எல்லாரும் பக்த கோடிகள் பார்த்துன்னு இருக்கா. புல்லு மண்டி போன புதர் இடம். அங்கே இந்த மாதிரி அப்படி மேல் துண்டை போட்டிருந்த அரியக்குடி அப்படி எடுத்து மேலே போட்டுக்காம அப்படி கீழே எடுத்து இடுப்பில் கட்டின்னு, அவங்களுக்கு தெரியுமே அந்த கலைஞர்கள்லாம் அந்த அந்த அங்கவஸ்திரம் தான் அவளுக்கு பெரிய இது மாதிரி. அப்படி அந்த மேல் துண்டை எடுத்து கீழே கட்டின்னு நடிஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணிட்டு ஜன்னல் கம்பிக்கு உள்ளே இருக்கக்கூடிய பெரியவாளை பார்த்து ஸ்ரீ சுப்பிரமணிய நமஸ்தே, ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே அப்படிங்கிற பாடல். அப்புறம் பெரியவாளுக்கு பிடிச்ச நிறைய பாடல்கள். ஏன்னா அரியக்குடியோட உச்சரிப்பு, அந்த குரல், இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லாம் பண்ணிட்டார். காஷ்டான மௌனத்தில் இருந்த பெரியவா கண் விழிச்சோன்னு சொன்னாரா, அரியக்குடி பாடுறதுக்கு அவாவா சிவப்பு கம்பளம் விரிக்கிறா. அரியக்குடி பாடுறதுக்கு அவாவா சிவப்பு கம்பளம் விரிக்கிறா. பல பேர் அரிதாரம் பூசிண்டு வரா. ஆனால் புல் மண்டி போன புல் புதரில் எனக்காக அரியக்குடி பாடியிருக்காருன்னா அவருடைய இசையை என்னன்னு சொல்கிறதுன்னு. அரியக்குடி மத்தியானம் சாப்பிடும்போது சொன்னாராம், பகவான் எப்படி இருப்பார்னு எனக்கு தெரியாது, அந்த பரம்பொருள் காஷ்டான மௌனத்தை கலைச்சி எனக்காக இப்படி ஒரு வார்த்தை சொன்னார்னா இதை விட எனக்கு பெரும்பேரும் விருதும் உண்டா அப்படின்னு இந்த மேல் அங்க வஸ்திரத்தை எடுத்து கண் தண்ணியை தொடச்சுண்டாராம். இதை சொல்லும்போது என் கண் முன்னாடி அரியக்குடியும் பெரியவாளும் அப்படி வந்து போகிறா. என்ன அற்புதம்! இது போன்ற அற்புதங்கள் நாளையும் தொடரும். நன்றி.